ஒரு காரியம் ஒன்று சொல்கிறேங்க, எல்லாம் கேளுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நான் சின்ன அட்வைஸ் பண்ணிக்கிறேன். யார் யாருக்குனாக்கா, நம்ம தமிழ்நாடு மக்களுக்கும், நம்ம ஸ்ரீலங்கா மக்களுக்கும், நம்ம இந்தோனேஷியா மக்களுக்கும். ஏன்னா என்னோடய யூடியூப் சேனலில் பார்க்குறது இந்த மூணு இடம்தான். எல்லாருக்கும் என் நன்றி தெரிவிக்கிறேங்க. ஏன்னா இதில் நான் எல்லாமே உண்மையாக சொல்லிக்கிறேன். இந்த ஒரு வீடியோவில் நல்லா கட் பண்ணாமல் தயவு செஞ்சு எல்லாமே இது விளக்கத்தை கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் இது உண்மை நடக்கும். புரியுதுங்களா? ம் ஏன்னா நான் உண்மையை தான் சொல்லி பேசி போட்டுக்கிறேன். அந்த வீடியோ ஃபுல்லாக கேளுங்க, பாருங்கள். அப்படியே கேட்டால் தான் உங்களுக்கு எல்லா விளக்கத்தும் தெரியும். ஏன்னாக்கா இது ரெண்டும் நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தா தான் எல்லாமே உங்களுக்கு புரியும். முயற்சி பண்ணி பார்க்கலனாக்கா எனக்கு மானிட்டேஷன் ஆகாதுங்க. தயவு செஞ்சு ப்ளீஸ் எல்லாமே பாருங்கள். நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு எனக்கு ஆடியன்ஸ் பார்க்குறீங்களோ அவ்வளவும் எனக்கு கொஞ்சம் நன்றியாக இருக்கும். ரெண்டு வருஷமாக நான் மனவேதனையோடு இந்த வீடியோ போட்டுன்னு கிடக்கேன். இந்த டான்ஸு அது இதுன்னு பார்க்குறீங்க, காமெடி பார்க்குறீங்க. ஏன் உண்மையாக ரியலாக பேசி போடுறது யாருக்கும் பிடிக்கலையா? பிடிக்கலனா எனக்கு கமெண்டில் எதுனா சொல்லுங்கள் ப்ளீஸ். நீங்கள் இது பா ஒரு ஒரு இதுவும் நீங்கள் சொன்னால் தான் நான் அதை வச்சு ஸ்டெப் எடுப்பேன். நீங்கள் சொல்லனாக்கா எதுவும் நான் ஸ்டெப் எடுக்க மாட்டேங்க தோஸ்த். அன்பான தமிழ் மக்களே, அன்பான ஸ்ரீலங்கா மக்களே, இரண்டு பேருக்கும் என் நன்றி தெரிவிக்கிறேன். என்னன்னாக்கா என்னோடய வீடியோ பார்த்து இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள்லாம் வந்துக்கிறீங்கனாக்கா எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என்ன இன்னும் என்னோடய வீடியோ இன்னும் பார்த்து இது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற ரோடு வந்து ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக லாங் இதில் காமிச்சிருப்பேன். இப்போ நான் இது இந்த லாஸ்ட்டில் தெரிது பாருங்கள் ரோடு, எட்ட லாஸ்ட்டில் தெரியும்.
அந்த ரோடாண்ட போனால் தான் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்கும். கல்ஃப் கண்ட்ரியில் இப்படித்தான் வாழ்ந்துட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பாருங்கள், வேலைக்கு கிளம்புறாங்க. வேலைக்கு கிளம்புறாங்களா இல்லை வேலை முடிச்சுட்டு டியூட்டிக்கு கிளம்புறாங்கன்னு தெரில. இது ஒரு company bus, Ashok Leyland bus பேர் கம்பெனி. வண்டி ஆஃப் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு தெரில. ஆ ஆக்சிலேட்டர் கொடுத்தனால சவுண்டு கம்மியாயிடுச்சா? நான் இதை போல் ஒன்று ஒன்றுக்கு நான் செய்கிறது என்னோடய கஷ்டத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ஞ்சிக்கிறேன். என்னன்னா வெளிநாட்டை கஷ்டம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் அது காட்டிக்கிட்டு இந்த வீடியோலாம் பிடிக்கிறேன், பேசிக்கிட்டே வீடியோ பிடிக்கிறேன். சாதாரணமாக நினச்சிக்காதீங்க யாரும், தயவு செஞ்சு வெளிநாட்டில் இந்த மாதிரி பிழைக்கலாம், இந்த மாதிரி செய்யலான்னு யாரும் தயவு செஞ்சு சாதாரணமாக நினைக்காதீங்க. படித்தவங்கள்ட்ட வேறு விஷயம், நான் ஒரு படிக்காத ஆள் தான். பாருங்கள், நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு என்னோடய வீடியோ பார்க்குறீங்களோ, நான் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷமாக இந்த யூடியூப் சேனல் ஓட்டுறேங்க, புரியுதுங்களா? ம் ரெண்டு வருஷமாக இந்த யூடியூப் சேனல் ஓட்டுறேன். எனக்கு இது வரைக்கும் மானிட்டேஷனே ஆகலைங்க. ஏன்னா அதில் எனக்கு ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன். என்னன்னாக்கா, நான் வந்து காப்பி வீடியோ யூடியூப்பில் போட்டேங்க. அதால் எனக்கு பெரும் பிரச்சனை ஆயிடுச்சு யூடியூப்பில். தயவு செஞ்சு யாரும் யூடியூப் சேனல்காரர் யாருன்னா புதுசாக உண்டாக்கின்னு இருந்தாக்கா உங்களுக்கு இந்த அட்வைஸு, புரியுதுங்களா? காப்பி வீடியோ யாரும் போட்டுறாதீங்க தயவு செஞ்சு, ப்ளீஸ். இது உங்கள் நன்மைக்கு தான் நான் சொல்லின்னு கிடக்குறேன். ஏன்னா பட்ட கஷ்டம் தெரிஞ்சிட்டேன், அதனால் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுல.
ரெண்டாவது ஒரு ஆப் ஒன்று இருக்குங்க. அந்த ஆப் கிட்டே நீங்கள் கேட்டாக்கா எல்லா டீட்டெயில்ஸ் அதையே கொடுத்தது எனக்கு. நான் பாரு, இப்போது இது நான் முதல்ல செஞ்சிருந்தாக்கா இந்நேரம் என் யூடியூப் சேனல் மானிட்டேஷன் ஆகிட்டுருக்கும். ஏன்னா இது வந்து அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் மாறி போச்சுங்க. அதனால் நான் சொல்ல வர்றது, யூடியூப் சேனலுக்காரர் யார் இருந்தாலும் புதுசாக கவலைப்படாதீங்க. அப்படி இல்லைனாக்கா நான் சொல்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். அந்த சாஃப்ட்வேர் பற்றி நான் எழுதி கூட உங்களை அமுச்சு விட்ருவேன். அது டவுன்லோடு பண்ணி எல்லா விளக்கத்தையும் நீ அதுக்கிட்டே கேட்டுக்கலாம். என்ன செய்யணும், எது செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், என்ன செய்யணும், அது மொத்தத்தையும் சொல்லி கொடுக்குது. புரியுதுங்களா? நான் அது இப்போ அதை வச்சு தான் நான் மொத்த வீடியோ காப்பி வீடியோ பூரா டிலீட் பண்ணேன். பிளாக் லிஸ்ட்டில் வந்துருந்துச்சி எனக்கு யூடியூப் சேனலு, க்ளீன் பண்ணேன். பின்ன அதே போல் நான் பாருங்கள், ஒரே ரோடு தான், எவ்வளோ தூரம் நடந்துட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா? அதை போல் நான் ஒன்று ஒன்றா அதை கிளியர் பண்ணேங்க. புரியுதுங்களா? கிளியர் பண்ணனால இப்போது ஓரளவுக்கு எனக்கு ஆடியன்ஸு அதிகமாக இருக்கிறது தமிழ்நாடு, ரெண்டாவது லைனில் இருக்கிறது ஸ்ரீலங்கா, மூணாவது லைனில் இருக்கிறது ஸ்ரீலங்கா, இது இந்தோனேஷியாவில் பார்க்குறாங்க. எனக்கு மேலும் மேலும் இது வளர்ச்சி வரணும் இந்த வீடியோ. ஏன்னா எத்தனை ஆடியன்ஸ் எனக்கு பார்க்குறாங்களோ அத்தனை ஆடியன்ஸுக்கு என்னோடய நன்றி வணக்கத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறேன். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள் எல்லாமே. என்னோடய யூடியூப் சேனல் மானிட்டேஷன் ஆனால் நான் படுற சந்தோஷமே உலகத்தில் ரொம்ப இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இதில் எனக்கு பணம் கிடச்சா இது நான் என் வவுத்து பொழப்புக்கு நான் கேட்கலைங்க. இது இல்லாத பட்டங்களோட கொடுத்து உதவி பண்ணுவேன். புரியுதுங்களா? இருக்கிறாங்க இல்லாதப்பட்டவங்கனாக்கா பிச்சை கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு இல்லை. எத்தனையோ ஸ்கூலில் அனாதை பசங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இதெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நீங்களே ஆதரவு பண்ணாதான் என்னால் எதுவும் செய்ய முடியும். ஓகேவா?
பாரு, இறங்கலான்னு இருந்தேன், வண்டி கிராஸ் ஆகுது பார்த்தியா? ஏன்னா அங்கே நிறைய மக்கள் நல்லவங்க இருக்கிறாங்க, நிறைய மக்கள் இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க வாழ்க்கையில். சரி, நம்மளை அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போது ஊர் வந்தாச்சு, கடை வீதி வந்தாச்சுங்க. அவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு இதுக்கு மேலே என்னோடய வேலை நான் ஸ்டார்ட் பண்ணலான்னுக்கிறேன். புரியுதா? அந்த ஒரு சலூன் கடை தெரியுது பாருங்கள், அதில் வேலை கேட்கலான்னுக்கிறேன். இல்லைன்னுவான், இல்லை கடை பூட்டி இருக்கும். ஏன்னா இங்கே ஒரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் கடை பூட்டி இருக்கும். சரி, ஓகே. பாருங்கள் இங்கே எப்படி புறா பறக்குது. பாம்பேயில் பார்த்த மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே நிறைய புறா இருக்குங்க. புரியுதுங்களா? நிறைய புறா இருக்குது. சாப்பாடு போட்டாங்க பாருங்கள், வந்து எல்லாமே உக்காருதுங்க. வீடியோ கிளியராக தெரிய மாட்டேங்குது. நான் ஒரே பக்கம் தோள்பட்டையில் பையும் மாற்றிக்கின்னு என் வேலை பையும் மாட்டிக்கின்னு சுற்றுறேன். புரியுதுங்களா? எவ்வளோ புறா இருக்குது பார்த்தீங்களா? ஒரு அழைப்பு கொடுத்து பார்க்கலாம். பாவம், அந்த அழைப்பு இது பண்ணுறது கூட எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அது நான் இந்த சைடில் நடந்து போகிறேன், அது என்னை பார்த்து ஓடினாக்கா ஓடட்டும், இல்லைன்னா நான் எதுவும் அதுக்கு செய்யலை.